பார்க்கிற, பேசுற, பழகிற எல்லா இடத்துலையும் பாசிட்டிவிட்டியை மட்டும் பரவ பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE POSITIVE வணக்கங்கள். பொதுவா நாம இது இல்லை, அது இல்லை, எனக்கு இது கிடைக்கல, என்னோட வாழ்க்கையே ரொம்ப மோசமா இருக்குன்னு நம்ம புலம்புவோம். ஒரு ஆறு அடிப்படையான விஷயங்கள் இருக்கு. இந்த ஆறு அடிப்படையான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கான்னு ஒரு தடவை சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஆறு அடிப்படையான விஷயங்கள் இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம நிச்சயமா நல்லா வாழறோம் தான் அர்த்தம். இந்த ஆறு விஷயங்கள் இருந்தும் நாம புலம்பணும்னா நாம நம்ம வாழ்க்கைய வேணும்னே அழிச்சுக்கிறோம், திமிர் எடுத்து அழிச்சுக்கிறோம், இல்லைன்னா நம்ம வேற ஏதோ ஒரு கற்பனையில பேராசையில இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆறும் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா நாம நல்லா வாழறோம் தான் அர்த்தம். அப்படி என்ன அந்த ஆறு விஷயங்கள் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போலாம். இதுல ஏதாவது ஒண்ணுத்துல சின்ன சின்ன குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த ஆறுத்துல இருக்கிற விஷயங்களை சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணாலே நாம நல்லா வாழ்ந்துருவோம், நல்லா வாழறோம் தான் அர்த்தம். அதை நம்ம உணரணும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி இந்த உண்மையை உணர்த்துற காணொலியா இது அமையும் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாம் நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதை முடிவு செய்யும் ஆறு விஷயங்களை வர முதல் விஷயம். இந்த முதல் விஷயம் என்னன்னா, நம்மை நேசிக்கும் மனிதர்கள் நம்மை சுற்றி வாழ்வது. உடனே புலம்ப வேண்டாம், எனக்கு யாருமே இல்லைன்னு. அப்படி யாருமே இல்லாம எந்த மனிதர்களுமே இருக்க மாட்டாங்க. நம்மளை சுத்தியோ இல்லை நம்ம பக்கத்துல நம்மளை நேசிக்கிற ஒரு உறவாவது ஒவ்வொரு மனிதருக்கும் நிச்சயமா இருப்பாங்க. ஒருவேளை நம்ம அதை உணராம இருப்போம். நம்மளோட தாய் தந்தையில ஆரம்பிச்சு உடன் பிறந்தவங்க, வாழ்க்கை துணை, நண்பர்கள், நம்ம பணி செய்யற இடத்துல நம்மளுடைய குரு, நம்மளுடைய பிள்ளைகள் அப்படின்னு இது எங்கேயோ போய்கிட்டே இருக்குங்க இந்த லிஸ்ட். நம்மளை நேசிக்கிற மனிதர்கள் நம்மளை சுத்தி நிச்சயமா இருப்பாங்க. அதை உணராம நம்ம வேற எதையோ நினைச்சிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனால நாம் வாழ்க்கையை நன்றாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத உறுதி செய்யற ஆறு விஷயங்கள் வர முதல் விஷயம்னா, நம்மை நேசிக்கும் உறவுகள் நம்மை சுற்றி வாழ்வது. நாம் நன்றாக வாழ்கிறோம் என்பதை உணர்த்தும் ஆறு விஷயங்கள் வர ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னா, என் உடலை நான் நினைத்தபடி அசைக்க முடிகிறது. புரியலையா? நான் இங்கிருந்து நடந்து போகணும்னு நினைச்சா என்னால நடக்க முடியுது. நான் இங்கிருந்து ஓடணும்னு நினைச்சா என்னால ஓட முடியுது. ஒரு பொருளை போய் எடுக்கணும்னு நினைச்சா என்னால எடுக்க முடியுது. முன்ன பின்ன எனக்கு சில உடல் உபாதைகள் இருந்தாலும் நான் நினைச்சதை நான் நினைச்ச மாத்திரத்துல என்னால செய்ய முடியுது. நடந்து போக முடியுது, ஓட முடியுது, என்னால குனிய முடியுது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட விஷயம் நமக்கு இருக்கு. நம்ம நினைச்ச உடனே, நான் இப்ப அந்த பொருள் இருக்கு, அதை நான் எடுக்கிறதுக்கு நினைச்ச உடனே என்னுடைய கை வந்து அதுக்கான பணியை செய்யுது அப்படின்னா நிச்சயமா நாம் நன்றாக வாழ்கிறோம்னு தாங்க அர்த்தம். நல்ல வாழ்க்கை வாழ்றோம். ஏன்னா இது மிகப்பெரிய பரிசு. இது இல்லாம பல பேர் அவஸ்தைப்படுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் நினைச்ச உடனே என்னுடைய உடல் நான் நினைச்ச விஷயத்தை செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குதுன்னா அதை விட வேற என்ன விஷயம் வேணும்? நாம் நன்றாக வாழ்கிறோம் என்பதனை உணர்த்தும் ஆறு விஷயங்கள் வர மூன்றாவது விஷயம், எனக்கான உணவும் தண்ணீரும் எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
நல்லா யோசிங்க, நிறைய பேருக்கு உணவு தண்ணீர் அப்படிங்கிற அடிப்படை விஷயமே கிடைக்காம இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட பிரபஞ்சத்து நடுவுல நாம சரியான நேரத்துல உணவை சாப்பிட்றோம், சரியான அளவுல தண்ணீரை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்த வேளை உணவு நமக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. நம்ம நினைச்சோம்னா தண்ணி குடிக்கலாம். இது எத்தனை பேருக்கு கிடைக்கல? இப்படிப்பட்ட விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இது மிகப்பெரிய பரிசு தானே. அப்ப நம்ம நல்லா வாழறோம் தானே அர்த்தம். அப்போ உணவும் தண்ணீரும் இல்லாம தவிக்கிற மக்களுக்கு இடையில அடுத்த வேளை உணவு உறுதி செய்யப்படாத மனிதர்கள் வாழற இந்த உலகத்துல நம்முடைய அடுத்த வேளை உணவு உறுதி செய்யப்பட்டிருக்கு. நாம அந்த அளவுல தண்ணீர் குடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நிச்சயமா நாம ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்கள் தான். நாம் நன்றாக வாழ்கிறோம் என்பதனை உணர்த்தும் ஆறு விஷயங்கள் வர நான்காவது விஷயம், நாம போய் ராத்திரி படுத்து தூங்க போறோம் இல்லையா? நம்ம கிட்டத்தட்ட ஏசி போட்டுக்கிறோமோ இல்லை ஃபேன் போட்டுக்கிறோமோ இல்லை மரத்தடியில தூங்குறோமோ, ஆனா சுகமா தூங்குற அளவுக்கான ஒரு சூழல் இருக்கு. இதுவே சில பேருக்கு இல்லை. அப்படிப்பட்ட உலகத்துல நமக்கு இந்த விஷயம் கிடைச்சிருக்கு. ஒவ்வொரு நாள் ராத்திரி தூங்க போகும்போது நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லாம தூங்கறதுக்கு சரியான இட வசதி கூட இல்லாம பிளாட்ஃபார்ம்ல தூங்குறவங்க எல்லாம் பார்த்திருக்கோம். மழையில ஒதுங்க முடியாம ஏதோ ஒரு ஓட்ட வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா நாம ஒரு நல்ல ஒரு இடத்துல தூங்குறோம். மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் நம்ம ஒரு ஏசி ரூமு கீழயோ இல்ல ஒரு ஃபேனு கீழயோ படுத்து தூங்குறோம். இது மிகப்பெரிய பரிசு நமக்கு கொடுக்கப்பட்டது, இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு. அப்போ இதெல்லாம் இருந்ததுன்னா உடனே நம்ம சிந்திக்கணும், நான் நல்ல வாழ்க்கையை வாழறேன், நான் நன்றாக வாழ்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள ஓட்டணும். நாம் நன்றாக வாழ்கிறோம் என்பதனை உணர்த்தும் ஆறு விஷயங்களை வர ஐந்தாவது விஷயம். இந்த ஐந்தாவது விஷயம் என்னன்னா, நாம பிடிச்ச விஷயத்தை, அதாவது ஒரு துறையில நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோம், அந்த துறையில நம்ம நினைச்ச விஷயத்தை செய்யறோம். நல்லா கவனிங்க, நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது முக்கியமே கிடையாது. அந்த துறையில நம்ம தோல்வி அடைந்தவராக கூட இருக்கட்டும். ஆனா நான் வந்து ஒரு துறையில ஜெயிக்கணும்னு நினைச்சேன், அந்த துறையில ஏதோ ஒரு விஷயத்த நான் செய்ய ஆரம்பிச்சேன், நான் நினைச்ச விஷயத்த பிடிச்ச விஷயத்த நான் செய்யறேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? நல்ல வாழ்க்கை தானே. நிச்சயமா சில பேருக்கு இது கிடைக்கல, அவங்க பிடிச்ச விஷயத்தை செய்ய முடியாது, பிடிச்ச துறையில சாதிக்க முடியாது, ஏதோ ஒரு உந்துதல்னால அவங்க போக முடியாம இருக்கும். ஆனா அதுக்கு இடையில நாம நம்ம நினைச்ச விஷயத்த செய்யறோம், நினைச்ச துறையில சாதிக்கிறதுக்கான செயல்பாடுகளை செய்யறதுக்கான சூழல் வந்ததுன்னா நாம ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றோம். நாம் நன்றாக வாழ்கிறோம் என்பதனை உணர்த்தும் ஆறு விஷயங்கள் வர ஆறாவது விஷயம். இந்த ஆறாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த ஆறாவது விஷயம் இருந்ததுன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அஞ்சுமே வந்துடும். என்னப்பா ஆறாவது விஷயம் கேக்குறீங்களா? தன்னை நம்பும் மனிதர்கள், தன்னை நம்பும் மனநிலை. எப்படிப்பட்ட மனிதரா இருந்தாலும் தன்னை நம்பணும். என்னால சாதிக்க முடியும், என்னால இது முடியும். மத்தவன் சொல்றான், இவன் சொல்றான், சிரிக்கிறான், அவமானப்படுத்துறான், முடியாதுங்கிறான், இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்கிறான், அதெல்லாம் கிடையாது. உன்னை நீ நம்புறியா? உன்னை நீ நம்பினா நீ நல்லா வாழறன்னு அர்த்தம், நீ நல்ல மனநிலையில இருக்கன்னு அர்த்தம். சாதிக்க முடியாதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா இது வரைக்கும் எவனும் சாதிச்சது இல்லை, நாம சாதிக்க போறோம், என்னால முடியும், முயற்சி பண்ணி பாக்குறேன், தோல்வி அடைஞ்சாலும் நான் ஒரு காலடி எடுத்து வச்சு நான் தோல்வி அடையிறேன் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட, தன்மேல நம்பிக்கை கொண்ட அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் கொண்ட மனிதர்கள் எல்லாருமே நல்ல வாழ்க்கை வாழ்றாங்க, நல்லபடியா இருக்காங்கன்னு தாங்க அர்த்தம். இந்த ஆறு விஷயங்கள்ல எப்படிப்பட்ட விஷயம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, எந்தெந்த விஷயத்தை நீங்க சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது வரைக்கும் புலம்பிட்டு இருந்த நீங்க இந்த ஆறு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு இனிமே வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டாடி தீக்கணும். ஏன்னா வாழ்க்கை கொண்டாடுறதுக்கு தான். மறுபடியும் உங்களை ஒரு அருமையான சூப்பரான வீடியோல இருந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா யூடியூப் சேனல்ல POSITIVE TONIC FOR LIFEனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.